இவருக்கும் வணக்கம் மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் இருபத்தி நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான அன்று இதை செய்ய தவறாதீர்கள் அலட்சியம் வேண்டாம் அவசியம் செய்து விடுங்க இன்றைய நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மீனராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் தண்ணியில் கேதுவும் மீனத்தில் ராகுவும் மகரத்தில் சுக்ரனும் செவ்வாயும் கும்பத்தில் சூரியன் புதன் சனி ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது அது மட்டுமில்லாம மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி மாசி மகத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் மாசி மகத்தில் பிறந்தால் அஜகத்தை ஆளலாம் என்ற மூதுரை ஏற்பட்டதே இந்த மாசையில் தான் மகத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு அவத நாள்தான் இந்த மூதுரியே ஏற்பட்டது இந்த மாதத்தை தான் மாங்கல்ய மாதம் என அழைத்து புது தாலிச்சரடு அணிந்து அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சிக தீர்த்த சுமங்கலியாக வாழ்வார்கள் மனதம்பதியினர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க ஸ்ரீ சரஸ்வதி தேவியையும் ஸ்ரீ ஹைகிரீவரையும் இந்த மாதத்தில் பூஜிக்க கல்வி அறிவில் விளங்குவார்கள் அது மட்டுமில்லாமல் இந்த மாசி மகமான இன்றைய தினத்துல திருக்கோவில்களில் உள்ள உற்சவ மூர்த்திகளை நீரில் நீராட்டுவர் புனித நதிகளில் நீராடினாலோ அல்லது தங்கள் வீட்டில் குளிக்கும் போது கங்கை யமுனை புதுச்சேரி சரஸ்வதி நர்மதை துங்கபத்ரை கருடகங்கா திருவேணி சங்கமம் அந்தாகினி தாமிரபரணி கர்ணப்பிரயாகை ருத்ர ஆகிய புண்ணிய நதி தீர்த்தங்களை மனதால் நினைத்து நீராடினாலோ அல்லது மாசிமக வைபவங்களை படித்தாலோ மிக பெரும் புண்ணிய பலனை அடைவீர்கள் இம்மாதத்தில் நீர்நிலைகளில் புதிய நீரூற்றுகள் உண்டாகி எடுக்க எடுக்க குறையாத பெருகி பெருகி என்றென்றும் வற்றாத ஜீவநதியாக பிரவீகரிப்பதும் இந்த மாசி மாதத்தில்தான் அன்னை பார்வதி தேகி வி வலம்புரி சங்க அம்சமாக தோன்றியதும் சிவபெருமான் தனது திருவிடையாடல்களை நிகழ்த்தியதும் இந்த மாதத்தில்தான் மாதத்தில் தான தர்ம செய்வோருக்கு சிவபெருமானும் திருமாலும் இணைந்து தரங்களை வாரி வழங்கி அருள்வார்கள் மாபாதங்களை செய்து அதனால் உண்டாகும் பிரம்மகத்தி தோஷங்களை போக்கடிக்கும் இரண்டு ஏகாதசி விரதங்களும் வருவது இந்த மாதத்தில்தான் காரடையான் நோன்பு சாவித்ரி விரதமும் வருவது இம்மாதத்தில்தான் எந்திர தந்திரங்களும் மந்திர உபதேசங்கள் பெறவும் சால சிறந்த மாதம் இந்த மாசி மாதம்தான் குலசேகர ஆழ்வார் அவதரித்த மாதமும் இதுதான் தானத்தில் சிறந்த அன்னதானத்தின் பெருமைகளை சொல்வதும் இந்த மாதம்தான் சுவாமி மலையில் தன் தகப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையனுடைய அதாவது ஸ்ரீ முருகப்பெருமானின் வைபவமும் இந்த மாசி மாதத்தில் தான் குருமுருனாகிய குருமுனியாகிய அகத்தியர் கடும் தவம் இயற்றி தனது அபிலாஷிகளை நிறைவேற்றிக் கொண்டதும் இந்த மாசி மாதத்தில்தான் இந்த மாதத்தில் புதுமனை புகுதல் தொன்று தொற்று வாழையடி வாழையாக பல தலைமுறை சந்ததிகள் அந்த புது வீட்டில் வாழ்வாங்கு வாழ்வார் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது அது மட்டுமில்லாமல் இந்த மாசி மாத மக நட்சத்திர தினத்தன்று கும்பகோணமாக நீராடினால் பாவங்கள் தொழையும் புண்ணியங்கள் பெருகும் பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் நாள் மகா மகமாக கொண்டாடப்படுகிறது லட்சக்கணக்கான பக்தர்கள் அன்று இத்திருக்குளத்தில் நீராடி புண்ணியம் பெறுகின்றனர் பார்க்கடலை கடைந்த போது கிடைத்த அமிர்தத்தைப் பெற தேவர் அசுரர் போராட்டம் நிகழ்த்த போது அமிர்தகுடத்திலிருந்து அமர்த துளிகள் தெரிந்து சிதறிய பன்னிரண்டு இடங்களில் இக்குளமும் ஒன்று மாமாங்கமாடி மதுரை கடலாடி ஸ்ரீ ரங்கமாடி திருப்பார் கடலாடி என்ற சொற்றொரு மாமாங்க பெருமையை விளை விளக்க வல்லது கங்கை யமுனை சரஸ்வதி நர்மதா காவேரி சிந்து கோதாவரி சரயு தாமரபரணி ஆகிய புண்ணிய நதிகளுள் ஒன்பது கன்னிகளாக ஒரு மாறி பக்தர்கள் தங்களிடம் வீட்டு சென்ற பாவங்களை இந்த மகாமக குலத்தில் நீராடி கழித்து குலைக்கரையிலேயே ஆலயமும் கொண்டிருக்கின்றனர் அமிர்த குடத்தை கும்பேஸ்வரராக மாற்றிய ஈசன் கிராதமூர்த்தியாக கும்பேஸ்வரர் ஆலயத்தில் அருள்கிறார் சுதை மூர்த்தியாக இவருக்கு விசேஷ நாட்களில் தங்க கவசம் சாத்தப்படுகிறது நவக்கன்னியரும் இந்த குளத்தில் நீராடியதால் கன்னியர் தீர்த்தம் என்ற பெயராலும் இத்திருக்குளம் அழைக்கப்படுகிறது கும்ப கும்பகோண மகாத்மியத்தில் இந்த மகாமக குலத்தின் வடக்கில் ஏழு தீர்த்தங்களும் கிழக்கில் நான்கு தீர்த்தங்களும் நடுவில் அநேக புண்ணிய தீர்த்தங்களும் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது மகாமக நன்னாளில் இத்தீர்த்தத்தில் அமிர்தம் கலக்கப்படுவதாக ஐதீகம் உள்ளதால் இத்தீர்த்தம் சரயோகம் எனவும் அழைக்கப்படுகிறது இத்திருக்குளம் பதினைந்து ஏக்கர் பருப்பளவு அதன் நான்கு கரைகளிலும் பதினாறு சிவ சந்நிதிகளையும் கொண்டு விளங்குகிறது இத்திருக்குளத்தை சுற்றிலும் பிரம் தீர்த்த முகுந்தேசம் தீர்த்தேசம் முகுந்தேசம் தனேசம் கோணேஷம் கோணேசம் பக்தேசம் பைரவேஷம் அகத்தீசம் வினோகேசம் கங்கா தரேஷம் பிரம்மோட்சம் ஆகிய ஆலயங்கள் உள்ளன மாசை மகத்தன்று இத்திருக்குலக்கரையில் உள்ள வீரபத்திரனுடைய ஆலயத்திற்கு கும்பேஸ்வரர் எழுந்தருளுவார் அப்போது வீரபத்திரரே அவருக்கு பூஜை செய்வதாக ஐதீகமும் உண்டு அர்ச்சக வீரபத்ரர் பிரதிநிதியாக பூஜை செய்கிறார் நவநதிகளான நவகண்ணியருக்கு காவலாக இவர் இருப்பதால் கங்கை வீரபத்ரர் என இவர் வணங்கப்படுகிறார் திருக்குளம் மேல் கரையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரம்மஞானபுரீஸ்வரர் ஆலயம் அவிட்ட நட்சத்திர பரிகார தலமாக போற்றப்படுகிறது இத்தலத்தில் அருகிலும் இரட்டை நதிகளுக்கு முந்திரி பருப்பு நிலக்கடலை இரண்டையும் சேர்த்து மாலை கட்டி அணிவித்து பிரார்த்தனை செய்தால் நினைத்தது நிறைவேறுகிறது கிருஷ்ணதேவராயர் தேவராயர் இத்திருக்குளத்தில் நீரிழடியதாக செங்கல்பட்டு மாவட்டம் நாகலாபுரம் வேதாரண்ய சுவாமி ஆலய கல்வெட்டில் காணப்படுகிறது மாசி தினத்தன்று இத்திருக்குளத்தில் நீராடி விரதமிருந்து எளியவர்களுக்கு அன்னதானம் செய்தால் ஆண் வாரிசு பிறக்கும் என்பது நம்பிக்கை மாசி மகத்தன்று இங்கு நீராடி ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானம் செய்தால் நவ கன்னியருடைய அருளால் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் மகாமக முடி நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை இக்குளத்தில் நீராடினால் மகாமகஸ்தான பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கையும் ஐதீகமாக கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இன்றைய நாளில் மீனராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தன குடும்ப அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சுக்கரனோடு இணைந்து உச்சம் பெற்று ஐந்தாவது ராசியை பார்க்கிறாருங்க சகோதரர்களால் நன்மை உண்டுங்க தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது சமூகத்தில் பொறுப்புகள் மற்றும் புகழ் கிடைக்க இருக்குதுங்க புதிய தொழில்களை தூங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசியினருக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க கலை முறைகளுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் லாபகரமாக அமையும் இருக்குதுங்க மீனராசியை சேர்ந்த சிலருக்கு பணியிட மாற்றங்கள் இருங்க இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க ஏன்னா இந்த மாற்றத்தின் காரணமாக எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க கணவன் மனைவி உறவு பலப்படை இருக்குது புதிய வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க அரசாங்க அனுகூலங்கள் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்கள் மீனரா ர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் இடத்தில் விலக்கேற்றி வாருங்கள் பசுக்களுக்கு உணவளியுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்